T C H viewers அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து நமது சேனலுக்கு அளித்து வரும் ஆதரவிற்கு மனமார்ந்த நன்றி. இந்த பதிவில் எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோன்னா, யூஸ்வலாக கமெண்ட் செக்ஷனில் சில கேள்விகள் வந்து கேட்கப்படும். அதற்கு வந்து பார்த்திங்கன்னா பதில் ஒன்று இரண்டு வரிகளில் கொடுக்க முடியும்னா கமெண்ட் செக்ஷன்லேயே கொடுத்துருப்போம். இல்லை அதற்கு வந்து நம்ம விளக்கம் வந்து கொடுக்கணும் அப்படின்னா நம்ம பதிவு அவ வந்து போடுவோம். இல்லை இதற்கு வந்து விளக்கம் இல்லை கமெண்ட் செக்ஷனில் வந்து நம்ம உடனே ப இன்ஸ்டண்ட்டாக பதில் போடுறது தவறான வழிநடத்தலை தரும் அப்படிங்கிறப்ப சில இடங்களில் வந்து பதில்கள் வந்து கொடுக்க முடியாத நிலை வந்து ஏற்படும். ஸோ இது என்ன அப்படின்னா பதிலானது நல்ல ஒரு விளக்கமாக இருக்கணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. அப்போ கமெண்ட் செக்ஷனில் என்ன கேட்டிருந்தாங்க அப்படின்னா, நான் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா பாகற்காய் ஜூஸ் வந்து குடிக்கலாமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கு தெளிவு தரும் வகையில் தான் வந்து என்ன அப்படின்னா இந்த பதிவு வந்து இருக்கு. யூஸ்வலாக பாகற்காய் ஜூஸ் அப்படிங்கிறது அந்த கேட்கப்பட்ட நபர் வந்து சிறுநீரகத்திற்கு இது நல்லதா, ஏன்னா சிறுநீரகத்திற்கு நல்லதுன்னு சொல்கிறாங்களே அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. யூஸ்வலாக பாகல் அப்படிங்கிறது சிறுநீரகத்திற்கு நல்லது தான். ஆனால் ஒரு சில விஷயங்களை தவிர்த்துட்டு யூஸ்வலாக பாகலில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாபிதத்தை குடை குறைக்கக்கூடிய தன்மையும் ஆன்டி ஆக்சிடென்ட் தன்மையும் இருக்குது. ஸோ அப்போ நார்மலாக சர்க்கரை நோயாளிகளுக்கு இந்த பாகல் நல்லது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். அதே மாதிரி சர்க்கரை நோயாளிகளுக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிறுநீரக பாதிப்பு, அதாவது முறையாக நம்ம சர்க்கரை நோயை அணுகலை கண்ட்ரோலில் வச்சுக்கல அப்படின்னா சிறுநீரக பாதிப்பு வருது அப்படிங்கிறதும் தெரியுது. அப்போ ரெண்டிற்கும் பொருந்தும் வகையில் தாபிதத்தையும் இது குறைக்கும். அதே மாதிரி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ப்ராப்பர்ட்டியும் இதில் இருக்கனால ஸோ சர்க்கரை நோயாளிகளுக்கு இது நல்லது தான். ஆனால் ஒரு சில கண்டிஷன்ஸை வந்து தவிர்த்து. ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா இதில் நன்மை தரக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா இதில் கெராட்டின் அப்படிங்கக்கூடிய ஒரு வேதியியல் பொருளும் அது மாதிரி பாலிபெப்டைட்ஸ் அப்படிங்கக்கூடிய வேதியியல் பொருட்கள் இருக்குது. இது என்ன நன்மை பயக்கும் அப்படின்னா யூஸ்வலாக சர்க்கரை நோயாளிகளுக்கு சிறுநீரகங்களில் தாபிதம் ஏற்படும். அந்த மாதிரியான தாபிதத்தை த தடுக்கக்கூடிய தன்மை வந்து இந்த இரண்டுக்கும் வந்து இருக்கு. ஆனால் இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டாசியம் சத்துக்கள் வந்து இருக்கு. ஸோ நார்மலாக பொட்டாசியம் சத்து ஒரு நூறு எம்எல் வந்து நம்ம எடுத்துக்கொண்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் எவ்வளோ பொட்டாசியம் சத்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரநூறுலேருந்து முந்நூறு கிராம் வரைக்கும் வந்து இருக்கும். முந்நூறு க மில்லிகிராம் வரைக்கும் இருக்கும். ஒரு நாளைக்கு சராசரி எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்துலேருந்து இரண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் வந்து பொட்டாசியம் சத்து எடுத்துக்கலாம். இருப்பினும் சிறுநீரக பாதிப்பு ஏற்பட்டவர்களுக்கு ஏற்கனவே ஹை ஹைப்பர் கெலிமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் இருக்கும். பொட்டாசியம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பொட்டாசியத்தை வெளித்தள்ளக்கூடிய நிலைமைகளிலும் சிக்கல்கள் வந்து ஏற்படும். ஸோ அதனால என்ன அப்படின்னா சிறுநீரக பாதிப்பு செயலிழப்பு உள்ளவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன அப்படின்னா இதை வந்து தவிர்த்திடணும். இல்லை எனக்கு கிரியாட்டினின்லாம் நார்மலாக இருக்குது, பொட்டாசியம்லாம் நார்மலாக இருக்குது, மைக்ரோ ஆல்புமின் மட்டும்தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா அவர்களுக்கு இது பிரச்சனை இல்லை, இன்னும் வந்து நல்ல பலன் தான் கொடுக்கும். அடுத்து ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா ஆக்சலேட்ஸ். ஸோ இந்த ஆக்சலேட்டும் எதில் அதிகமாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாகல் ஜூஸில் வந்து இருக்குது. இந்த ஆக்சலேட்ஸ் நார்மலாகவே வந்து சிறுநீரகத்தில் கற்களை வந்து ஏற்படுத்தும் கால்சியத்தோடு சேர்ந்ததுன்னா. இப்போ ஏற்கனவே முன்னாடியே அவங்களுக்கு சிறுநீரகத்தில் கற்கள் இருந்தது அப்படி இருந்தாலும், இல்லை திரும்ப திரும்ப வந்து எனக்கு சிறுநீரகத்தில் கற்கள் ஏற்படுதுனாலும் அவர்களும் என்னன்னா டெய்லி வந்து பாகல் ஜூஸை வந்து எடுப்பதை வந்து அவாய்ட் பண்ணிடணும். அடுத்து மூன்றாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உள்ளவர்கள், அடிக்கடி கழிச்சல் போன்றவை ஏற்படுறது, வயிறு உப்புசம் போன்றவை இருப்பவர்களும் இந்த பாகல் ஜூஸை டெய்லி எடுக்கிறத தவிர்த்தணும். என்ன காரணம்னா இதில் ஃபைபர் கண்டென்ட்டும் இருக்குது, கொஞ்சம் இது அந்த உணவு குழாயோட மூமெண்ட்டை வந்து இது பாதிக்கும் அப்படிங்கிறனால அவர்களும் இதை வந்து தவிர்த்திடணும். நார்மலாகவே இது சிறுநீரக பாதிப்பு இருப்பவர்களுக்கு இருக்கும், அதனால சிறுநீரக செயலிழப்பு உள்ளவர்கள் வந்து அதை தவிர்த்துடுறது நல்லது. அடுத்து நான்காவது முக்கியமான விஷயம் யார் தவிர்த்தணும் அப்படின்னா நிறைய பேர் இந்த பிளட் தின்னஸ் வந்து மருந்து எடுப்பாங்க, அவர்களும் இந்த பாகல் ஜூஸை வந்து தவிர்க்கணும். அது மாதிரி நான் சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுக்கிறேன் அப்படிங்கிறப்ப இந்த பாகலும் பாகல் ஜூஸும் ச ரத்தத்தின் சர்க்கரை அளவை சீராக வைத்திருக்க உதவும். இதனுடன் நம்ம மாத்திரை மருந்து மாத்திரைகளும் சர்க்கரை நோய்க்கு சேர்ந்து எடுத்தோம் அப்படின்னா ஹைப்போகிளைசிமியா அப்படிங்கிற ஒரு கண்டிஷன் வந்து லோ சுகராக வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அவர்களும் மருத்துவரின் ஆலோசனையின் பேரில் எடுக்கணுமே தவிர இல்லைன்னா வந்து எடுக்கக்கூடாது. ஒரு நூறு எம்எல் பாகல் ஜூஸ் எடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அது ரொம்ப கம்மியான கேலரிஸ் தான், பதினேழுலேருந்து இருபது கேலரிஸ்லாம். ஸோ இதில் கொழுப்பு, புரதம், கார்போஹைட்ரேட்ஸ் போன்றவையெல்லாம் பெருசாக இல்லை. நார்ச்சத்து வந்து ஒரு ரெண்டு புள்ளி எட்டு கிராம் வரைக்கும் இருக்குது. ரொம்ப இந்த பாகல் ஜூஸ் வந்து எதற்கு நல்லது அப்படின்னா விட்டமின் சி வந்து அதிகமாக இருப்பது தான் இந்த பாகல் ஜூஸோட ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ நம்ம தேவையை விட என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாகவே விட்டமின் சி இருக்குது. அதனால தான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது சிறுநீரக செயலிழப்பு ஏற்படலை, மா எல்லாமே நார்மலாக இருக்குங்கிறவங்களுக்கு இந்த தினமும் பாகல் ஜூஸ் எடுப்பது வந்து இன்னும் அதிகமான நன்மையை தான் வந்து கொடுக்கும். அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா விட்டமின் ஏ சத்து, மெக்னீசியம், கால்சியம்லாம் பெருசாக ஒன்றும் இல்லை.
நீர்ச்சத்தும் இந்த பாகலில் வந்து எப்படி இருக்குது அப்படின்னா கொஞ்சம் அதிக அளவில் தான் இருக்குது. ஸோ அதனால் சிறுநீரக செயலிழப்பில் பொட்டாசியம் லெவல் ஜாஸ்தியாக இருப்பவர்கள் தான் இதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறோம். மற்றவர்கள்லாம் எடுக்கிறதுல பிரச்சனை வந்து கிடையாது. பிளட் தின்னர் எடுக்கிறோம், சர்க்கரை நோய்க்கு மருந்து எடுக்கிறோம், சி சிறுநீரகத்தில் கற்கள் இருக்குங்கிறவங்க மட்டும் மருத்துவர்களின் ஆலோசனையின் பேரில் வந்து எடுத்துக்கொள்வது நல்லது. ஸோ எடுக்கும் பொழுது எப்படி எடுக்கணும்னா, நான் டெய்லி எடுத்தாலும் யாருக்குள்ளே என்ன பிரச்சனை இருக்குங்கிறது தெரியறதில்லை. ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் ஏசிம்டமேட்டிக்காக இருக்கும். அதனால் ஆரம்ப ஸ்டேஜில் எடுக்கும் பொழுது ஒரு ஐம்பது கிராம்லேருந்து எழுபது கிராம் அப்படிங்கிற அளவில் தான் எடுக்கணும். டக்குன்னு நிறையா எடுக்கக்கூடாது. பாகல் ஜூஸ் தினமும் எடுப்பவர்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக அவங்களோட ரீனல் ஃபங்க்ஷன் டெஸ்ட், கிட்னி டெஸ்ட்டையும் அதே மாதிரி அவங்களோட எலக்ட்ரோலைட்ஸில் பொட்டாசியம் சீராக இருக்கா அப்படிங்கிறத பார்த்து வந்து எடுக்கணும். கழிச்சல் இருப்பவங்க, வயிறு உப்புசம் இருப்பவர்கள் போன்றவர்கள் இதை வந்து எடுக்கக்கூடாது. ஆரம்பத்தில் கம்மியான டோஸாக எடுத்துகிட்டு அப்புறம் போக போக வந்து அதிக அதிகரிச்சுக்கலாம். ஸோ அதனால் பாகல் வந்து காயாக எடுப்பதை விட பழத்தினோட ஜூஸ் எடுப்பது வந்து இன்னும் நல்ல நன்மை தரும். ஸோ சப்போஸ் ரொம்ப வந்து காயாக இருக்கக்கூடாது. ஒன்று பிஞ்சா விதைகள் வந்து அதிகம் முற்றாமல் இருக்கணும், இல்லை பழுத்து இருக்கணும். அப்போ நார்மலாக இதை இது பண்ணிவிட்டு நல்லா அரைச்சிட்டு இதை எடுக்கும் பொழுது இதனுடன் கொஞ்சம் மிளகுத்தூளும் மஞ்சள் உப்பு மூன்றும் கலந்து எடுப்பது வந்து இன்னும் நல்ல பலனை தரும். நன்றி.